இது மகாவீரர் கோயில், சமணர் கோயில், ஜெயின் டெம்பிள். மூடும் நேரம் இது, மூட வேண்டிய நேரம். உள்ளே வந்து பார்த்து விட்டேன். இதுக்கு முன்னாடி பர்சோநாத் கோயிலை பார்த்தேன். இது இங்கே சலவைக்கல் மார்பு நாள் முழுவதுமே கட்டப்பட்டுள்ளார்கள். சுமார் ஒரு 50 வருடங்களுக்குள்ளாகவே அல்லது அதற்கு சரியான தகவல் கிடைக்கவில்லை, தேடவும் இல்லை. எனவே மேலேயும் செல்லவில்லலாம். இதுபோல சமணர் கோயில்களுக்கு பலமுறை சென்று வந்துள்ளேன். இது சென்னையிலே 2 இருக்கிறது, அதில் ஒன்று இது
இது வாங்க போறேன், டெலிஃபோன் பில் கட்ட போறேன். Telephone bill, telephone bill.
Mahavir.
வந்தோன்னே கூட வந்துடுறேன். டெலிஃபோன் பில் வந்துட்டேனே, அதுதான் சொல்றேன்.
இங்கே அவர்கள் தங்குவதற்கும் அவர்களே வைத்துள்ளார்கள், வசதி இருக்கிறது அவர்களுக்கு. இங்கே சென்று பார்க்கலாம். இப்படி அவர்கள் தங்குவதற்கான இடம்தான் அது. ஸ்வஸ்திக் அடையாளம் இருக்கும். நன்றாக இருக்கிறது, மிக நன்றாகவே இருக்கிறது. ஃபுல் அண்ட் ஃபுல் மார்பிள் எல்லாமே நல்ல வேலைப்பாடுகள் இருக்கும். சிற்ப வேலைப்பாடுகள் மார்பிளிலே அவர்கள் பண்ணியிருப்பார்கள். நான் குஜராத்தில் பார்த்த கோயில்கள் எல்லாமே கல்லினால் ஆனது தான், கருங்கல்லினால் ஆனது தான், சிவப்பாகவே இருக்கும். பல கோயில்கள் நான் பார்த்துள்ளேன். இங்கேதான் அவர்கள் இந்த ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய உதய்பூர் போன்ற இடத்திலிருந்து அந்த சலவைக்கல்லை மார்பிள் ஸ்டோனை கொண்டு வந்து அவர்கள் கட்டியுள்ளார்கள். பல வேலைப்பாடுகள் சிறப்பாகவே இருக்கும். எப்படி கருங்கல்லினால் கிரானைட்டினால் கட்டப்பட்ட கோயிலுக்கு சமமாகவே இந்த சிற்ப வேலைப்பாடுகள் இருக்கும். மிக நேர்த்தியாக செய்திருப்பார்கள். நான் வந்ததற்கான பதிவு தான் இது. எல்லோரும் இங்கே அவர்கள் தங்கியிருக்கிறார்கள். எனக்கு ஒரு அரிதான வாய்ப்பு. சற்று நேரத்திற்கு பிறகு வந்திருந்தால் இதை பார்க்க முடியாமல் போயிருக்கும். வந்ததற்கு எனக்கு மிக மகிழ்ச்சி.
ஆமா.